ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நடுக்காட்டில் ஷூட்டிங் நேற்று மிட் நைட் வரைக்கும் இல்லை, இன்னைக்கு இயர்லி மார்னிங் வரைக்கும் ஷூட் போச்சு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் கரண்டாக 2:30 ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டோடைய நம்பர் 1 சீரியலாகவும் இருந்துட்டு இருக்கு நம்ம பொன்னி சீரியலில் தான். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிவானியோடைய மிஸ்ஸிங் ட்ராக் போச்சு. அவங்கள வந்து கிட்னாப் பண்ணிட்டாங்க. அவங்கள ஹோல் ஃபேமிலியுமே வந்து இல்லாமல் அந்த அளவுக்கு ஒரு மாதிரி எமோஷனல் ட்ராக்காக கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஃபைனலி அவங்கள வந்து நடுக்காட்டில் வச்சு சேவ் பண்ணி ஹாஸ்பிட்டல்லையுமே இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா தெரியும், அட்மிட் பண்ணிட்டாங்க. அவங்களுமே வந்து க்யூர் ஆகிட்டாங்க. ஸோ ஃபைனலி சிவானியோடைய ரெஸ்கியூ வந்து முடிஞ்சிருச்சு. பட் அந்த காட்டில் இருந்து நம்ம சக்தியும் பொன்னியும் வந்துட்டு வரல. ஏன்னா பொன்னியால் என்னால் நடக்க முடியலன்னு சொன்னாங்க. ஸோ சக்தி வந்து பைக்கை மட்டும் விட்டுட்டு நீங்கள்லாம் அவங்கள சிவானியை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு இல்லையா. ஸோ இப்போ அந்த காட்டில் 2 பேர் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அந்த தருணத்தில் ஒரு பெரிய இன்சிடென்ட் வந்து அங்கே நடக்க இருக்கு. அதுக்கான ஷூட்டிங் தான் நேற்று நைட் வந்து போச்சு. அந்த காட்டுலலாம் வந்து காட்டுவாசிகள் மாதிரி சில கேங்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேங் கிட்ட தான் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் மாட்டிக்க போறாங்க. அங்க வச்சு அங்க ஒரு ராஜா ராணி இந்த ஆஃப் ஸ்கிரீன் பிக்சர்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக கிடைச்சிருக்கு. இதுல வந்து உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க கூட நம்ம ஹீரோவுக்கு மேரேஜ் வரைக்கும் போயிட்டு அப்புறம் அந்த காட்டிலேயே ஸ்டாப் ஆகிற மாதிரி சில சீன்ஸ்லாம் வர இருக்கு. இன்னும் நிறைய இருக்கு. அந்த நடுக்காட்டில் சில சுவாரஸ்யமான திருப்பங்கள்லாம் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ நம்ம எல்லாத்தையும் ரிவீல் பண்ணிட்டா அது வந்து அப்படியே ஃபேன்ஸ்க்கு வந்து அந்த த்ரில்லிங்னஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால தான் நான் சொல்லலை. பட் அப்கமிங்ல ஒரு சரியான ஒரு த்ரில்லிங் ட்ராக் வந்து அந்த காட்டில் ஷூட் பண்ணியிருக்காங்க நேற்றுக்கு. அங்கேருந்து ஹீரோவும் ஹீரோயினும் எப்படி மீண்டு வர போறாங்க அப்படின்றது தான் அப்கமிங் ஸ்டோரி லைனாக இருக்க போகுது. நமக்கு கிடைச்ச சில ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸுமே இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.